புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திண்டுக்கலுக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்கார். முதலமைச்சர் ஆகி இரண்டாவது முறை தேர்தல் நடக்கிறப்போ சென்னையிலிருந்து திண்டுக்கல் போகிற வரைக்கும் எங்க பார்த்தாலும் மக்கள் கூட்டம். இது வந்து ஆட்சி கவிழ்ப்புக்கு பிறகு. அப்போ ஒவ்வொரு இது மக்களை வந்து சந்திக்காம எப்பவுமே எம்ஜிஆர் புறக்கணிக்க மாட்டாராம். Thondargal மக்களை சந்திச்சு அந்த உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கிறவர். அப்போ திண்டுக்கல்ல மீட்டிங்கு கா மாலை அஞ்சு மணிக்கு. ஆனா எம்ஜிஆர் இந்த எல்லா மக்களையும் சந்தித்து போகிறதுக்கு மறுநாள் காலை ஆயிடுச்சான். அந்த அளவுக்கு கூட்டம் இருந்திருக்கு. சரின்னு ஒரு வழியா மறுநாள் போய் சேர்ந்துட்டார். சேர்ந்து பார்த்தா மேடை முன்னாடி லட்சக்கணக்கான மக்கள் கடலால மாதிரி கடந்து இருந்திருக்காங்க. ஏன்னா அவ்வளவு பவரான ஆளா இருந்திருக்காரு எம்ஜிஆர். சாதாரணமா இல்லை. நான் புத்த- அந்த படிச்சு பார்க்கும்போது தான் தெரியும். அந்த காலகட்டத்துல நாமெல்லாம் வாழலையே, நாமெல்லாம் பிறக்காம இருந்துட்டோமேன்னு வருத்தமா தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெரும் அரசியல் அரசியல் தலைவர் வாழ்ந்திருக்காரு. இந்த மாதிரி கேடுகட்ட சில தலைவர்கள் கூட காலத்துல பிறந்து வாழ்றோம்னு ஒவ்வொரு நாளும் நம்ம மனம் நொந்து போறோம். ஆனா எம்ஜிஆர் போன்ற மாபெரும் தலைவர் வாழ்ந்த காலத்துல பிறக்காம நாமளும் விவரம் இல்லாம இருந்துட்டோமே அப்படிங்கிறது மனசு கொதிக்குது. அப்போ மேடையில ஏறினா பயங்கரமான கூட்டம். அப்போ மேடையில ஏறி பேச போகும்போது ஒருத்தன் வேகமா ஒரு தொண்டை எந்திரிச்சு உள்ள போய் மேடையில கொடுத்து அத்துமீறி உள்ள போயிட்டான். காவலாளியெல்லாம் தாண்டி உள்ள போய் அப்படின்னு தொட்டுவிட்டேன். அவரை தொட்டு பார்க்க தான் போயிருக்கான். தொட்டு பார்த்தோன்னே அந்த செக்யூரிட்டியா இருந்தவங்க எல்லாரும் பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிச்சு தள்ளி இழுத்து வரும்போது எம்ஜிஆர், ஏய் அடிக்காத அடிக்காத விடு விடுன்னு விலக்கி விட்டுருக்காரு. ஏன்னா அவ்வளவு பெரிய தலைவர் முதலமைச்சராக இருந்தவர் திரும்பி ரீ எலெக்ஷனுக்கு வர்றாரு. அடுத்த எலெக்ஷனுக்கு அடுத்த முறை இருக்கு. நடிகரை தாண்டி முதலமைச்சராக இருந்தவர், பயங்கரமான செக்யூரிட்டி அவருக்கு முக்கியம். அதை தாண்டி இவன் மேடை ஏறி தொட்டது தப்பு. அப்போ தள்ளு விலகு விலகுன்னு விலக முடிச்சோன்னே இப்போ இப்போ எம்ஜிஆருக்கு அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. எப்படி ஒரு தொண்டனை சாந்தப்படுத்துறது அப்படின்னு சொன்னா என்ன ஏன்னு விசாரிக்கிறாங்க. அப்போ யார் என்னன்னு கேட்டப்ப, இல்லை நான் எத்தனையோ மேடைகளில் எம்ஜிஆர் மீட்டிங்கில் கலந்துருக்கேன், என்னைக்காவது ஒரு நாள் அவரை தொட்டு பார்க்குற கூடமா கூடாதா அப்படிங்கிற ஆசை இருந்திருக்கு. ஆனால் என்னைக்குமே அவரை நான் உள்ளே போக முடியல. அதுதான் உயிரே போனாலும் நீங்கள் எல்லாம் அடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், உயிரே போனாலும் பரவாயில்ல எம்ஜிஆரை ஒரு தடவை தொட்டலாம்னு சொல்லி தான் மேடை ஏறிட்டேன். எனக்கு இது போதும், நான் பிறந்த பலனை அடைஞ்சிக்கிடுவேன், நான் எம்ஜிஆரை தொட்டுட்டேன், நான் எம்ஜிஆரை தொட்டுட்டேன்னு அவன் பாட்டு பைத்தியக்காரமாக கை தட்டிட்டு மேடை விட்டு இறங்கி போயிருக்கியான். இப்போ எம்ஜிஆர் பார்த்துருக்காரு, இப்படி ஒரு ரசிகனா, இப்படி ஒரு தொண்டனா, இவன் இப்படி இப்படி இருக்கானே, இவன் எப்படி பொழப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சவர் உடனே யோசிச்சிருக்காரு. பக்கத்துல ஒரு ரெட்டியார் கட்சிக்காரர், முக்கியமான கட்சி பொறுப்புல உள்ளவர், அவரை அண்ணே உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு கொடுங்க, நான் போய் ஹோட்டலுக்கு போகும்போது நான் என் பணத்தை வாங்கி தரேன் அப்படின்னு அவர் பாக்கெட்டில் வச்சிருந்துருக்காரு. எவ்வளவு பணம் இருக்கோ அவ்வளவு பணத்தை எடுத்து, பெரும் தொகை அது, எடுத்து அவனை கூப்பிடுங்க அப்படின்னு அவன் புலம்பிட்டு போயிருக்கான். ஏ நான் எம்ஜிஆர் தொட்டேன், எம்ஜிஆர் தொட்டேன், போதும் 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 அவனு போயிருக்கான். கூப்பிட்டு வந்திருக்காங்க. கூப்பிட்டு வந்திருக்கா. அப்போ எம்ஜிஆர் பக்கத்தில் தோளில் கையை போட்டு பேர் என்ன, எந்த ஊர், என்ன தொழில் பார்க்குற எல்லாம் விசாரிச்சிருக்காரு. அவன் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவன் தெரிஞ்சு போச்சு. ஆனால் எம்ஜிஆரோட வெறியங்கிறது தெரியுது.
பணங்கிறது அது எவ்வளவு பணம்னு அதில் எழுதல, பெரிய தொகை அப்படியே எடுத்து அவன்கிட்ட கொடுத்துட்டு ஏதாவது ஒரு தொழில் பண்ணி பொழைச்சிக்க, இதில் பணம் பெரிய தொகை இருக்கு, நீ என்ன பிஸ்னஸ் வேணாலும் பண்ணலாம், உன் திறமைக்கு ஏற்ற மாதிரி வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்க, இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமெல்லாம் பண்ணாத, தப்பாயிரும், இந்த அடி வாங்கிட்டில ஏன்னா செக்யூரிட்டி நீ என்னை பார்க்கத்தான் வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும், மற்ற ஆளுக்கு தெரியுமா, என்னை கொல்ல வந்திருக்கேன்னு நினச்சிருவாங்கல்ல, அதனால் இனிமேல் அப்படி பண்ணாத, தொழிலை பாரு, வேலையை பாரு, சரியா அப்படின்னு உடனே பணத்தையும் வாங்கிட்டு காலில் கும்பிட்டு வந்துட்டு அப்படியே சந்தோஷமா போயிருக்கான். இந்த மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் பல இடங்கள்ல பல சம்பவங்கள் மனிதன்கிற எல்லையை தாண்டி ஒரு கடவுள் ஸ்தானத்துல செயல்பட்டு இருக்காருங்கிறதான் உண்மையான வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோட எம்ஜிஆர் ஐயாவுடைய நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.